கிருஷ்ணகிரி அருகே உள்ள மகராஜாகடை என்ற இடத்தில் பிளாஸ்டிக் குடத்துக்குள் தலையை மாட்டிக் கொண்ட நாயால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி அருகே உள்ள மகராஜாகடை கிராமத்தை சேர்ந்தவர் கோவிந்தன். இவரது வீட்டில் கடந்த சில ஆண்டுகளாக ஒரு நாயினை வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் வீட்டின் முன்பாக வைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக் குடத்துக்குள் இருந்த தண்ணீரை குடிப்பதற்கு நாய் தலையை குடத்துக்குள் விட்டு தண்ணீர் குடித்துள்ளது. பின்னர் நாய் தலையை வெளியே எடுக்க முயன்ற போது தலையுடன் சேர்ந்து குடமும் வந்ததால் நாய் அங்கும் இங்குமாக ஓடியது. இதை கண்ட கோவிந்தன் மனைவி மல்லிகா நாயிடம் இருந்து குடத்தினை எடுக்க போராடினார். ஆனால் நாயின் தலையில் மாட்டிக்கொண்ட பிளாஸ்டிக் குடத்தினை எடுக்க முடியாமல் தவித்தார். பின்னர் கிராம மக்கள் சிலர் அந்த நாயின் தலையில் மாட்டிக்கொண்ட பிளாஸ்டிக் குடத்தினை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என முயற்சி செய்தனர். ஆனாலும் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகும் நாயிடம் இருந்து குடத்தினை தனியாக எடுக்க முடியாததால் நாயின் தலையில் மாட்டிக்கொண்ட பிளாஸ்டிக் குடத்தினை பாதியாக அறுத்து எடுத்தனர். ஆனால் முழுமையாக அந்த நாயிடம் இருந்து பிளாஸ்டிக் குடத்தினை அகற்றப்படாததால் பாதி குடத்துடன் அந்த பகுதியில் சுற்றி வருவது மிகவும் பரிதாபமாக இருந்தது.
அந்த மாதிரி அடுக்க முடியாது தம்பி. கடிச்சிருந்தா அது மாதிரி அடுக்க முடியாது. கொஞ்சம் இருடா. அது வெறியில் இருக்குதாம்மா? கால் கட்டு கட்டுமா? அது வெறியில் இருக்குதுப்பா. இல்லைம்மா, நீ அது ஒரு கால் கட்டு கட்டுங்க. இதை தம்பி, அது வெறியில், அது வெறியில் இருக்குதுடாப்பா.
கடிச்சு விடுமா.
அது எங்கேயும் போகாது, இங்கே தான் இரு, கொஞ்சம் இரு.
பொதாரில் போய் இறங்கிச்சு.
அவன் கூப்பிட்டா வருதா, இருடா.
கண்ணு கழட்டணும் கழட்டணும். ஏய் புடினா அதே கழட்டிக்குது.
இருடா உஷா, அது எகிரி ஓடுதா? ஏம்மா வாங்க வாங்க வாங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.